உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
Ladies and gentlemen, நீங்க ஒரு வியாதி டாக்டர் கிட்ட போறீங்க. டாக்டர் என்ன பண்றாரு? என்ன சிம்டம்ஸ்ன்னு கேட்கிறாரு. வியாதியை டயக்னோஸ் பண்றாரு. அப்புறம் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இப்ப மனிதர்களுக்கு ஒரு வியாதி இருக்குன்னு நமக்கு தெரியுது. என்ன வியாதி? Irrationality. Human beings are highly irrational. எதையும் நம்புறதுக்கு தயாரா இருக்கான், எதையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கான். ஆனா நமக்கு வச்ச பேர் என்ன? We call ourselves Homo sapiens. அதுல சேப்பியன்ஸ்ங்கிற வேர்டுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். It means the wise. But are human beings wise? They're anything but wise. So இந்த கேள்வி, ஏன் மனிதர்கள் இப்படி பிஹேவ் பண்றாங்க? இதை நம்ம ஆன்சர் பண்ணாம நம்ம ட்ரீட்மெண்ட்டை ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியாது. அதுக்கு ரெண்டு காரணங்கள் மெயினா இருக்கு. First is belief in mythical golden age in the past. There are two kinds of people: those who believe that the golden age of humanity was in the past versus those who believe that the golden age of humanity is now or in the future. நீங்க எல்லாம் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிற்போக்குவாதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த பிற்போக்கு சிந்தனைவாதிகள் எல்லாமே they think that the golden age was in the past. Some people think golden age was 1400 years ago. Some people think the golden age was 2000 years ago. Some people think the golden age was 3000 years ago. யாரு எவங்கன்னு உங்களுக்கு புரியும். நான் அதை விவரமா சொல்ல விரும்பல. இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க? அப்போ உலகம் பிரமாதமா இருந்தது, இப்போ நாடு கெட்டு போச்சு, ஊரு கெட்டு போச்சு, நம்ம பழையபடி அதே நிலைமைக்கு போகணும், நம்ம கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இது ஒரு தவறான கருத்துங்கிறது. இதை நம்ம ஃபர்ஸ்ட் முறியடிக்கணும். Now let me read out a quote. We live in a decaying age. Young people no longer respect their parents. They are rude and impatient. They frequently visit pubs and have no self control. இது யார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? எப்ப சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? Can you guess? These words are found in an Egyptian tomb 6000 years ago. 6000 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு இஜிப்சியன் கல்லறையில் எழுதப்பட்ட வாசகம். இப்போ நம்ம எதுவோ சொல்லிருக்கோம். ஐஏஎஸ்ல கூட நம்மள மாதிரி ரிட்டையர் ஆன ஆளுங்க, நான் சொல்றது இல்லை, பட் பொதுவாக ரிட்டையர் ஆன ஆளுங்கெல்லாம் நம்ம இருந்தப்ப எவ்வளவு பிரமாதமா இருந்தது, இப்போ பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு பேசிக்கிறது. இவன் இருந்தப்ப எப்படி இருந்தது நமக்கு தெரியும். சோ மனிதர்களுக்கு ஒரு குணம் உண்டு. என்ன? குட் ஓல்ட் டேஸ் அப்படிம்பானுங்க. உலகம் கெட்டு போயிட்டு இருக்கு, அந்த மனப்பான்மையே தப்பு. The golden age was not in the past. The golden age is now. The golden age is in the future. இன்னொன்னு, just as today's politicians and corporations use public relations to shape public perception, ancient kings and emperors mythologized their reigns through poetry, literature and legends, creating the illusion of a past of peace and plenty.
But in reality, these times were filled with poverty, disease, oppression, and brutality. Yet, a large number of people with regressive views, especially the fundamentalists of various organized religions, believe in mythical golden ages of the past and wish to take the world back to them. இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். 23ஆம் கேஸ் புலகேசன்ல நம்ம வடிவேலோட படம். அங்க அவரோட ஓவியம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. தலை வடிவேலோடது, உடம்பு வேற யாரோட. அதுல வடிவேலு ஒரு டயலாக் சொல்றாரு, அமைச்சரை வரலாற்று ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி. சோ 100 ஆண்டுகளுக்கு பின்னால வர்றவனுக்கு, மடையனுங்களுக்கு நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா, நான் இப்படிதான் இருந்தேன்னு அவங்க நினைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி.
100 வருடங்களுக்கு பிறகு வரப்போகும் மடையர்களுக்கு நான் எப்படி இருந்தேன் என்று தெரியவா போகிறது? வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஸோ நம்ம இந்த வரலாற்று படிக்கிற அந்த பால் ஓடிச்சு, தேன் ஓடிச்சு, அரசர் இப்படி பண்ணாரு, அந்த மக்கள் அப்படி இருந்தாங்க, இதெல்லாம் நம்ம நம்பக்கூடாது. இன்னைக்கு நம்ம பிஆர் நம்ம ஆளுங்க ஸ்டேட் கவர்மெண்ட்லயோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லயோ பண்றாங்க, டெய்லி சொல்றாங்க பாருங்க, அதை எவ்வளவு எப்படி நம்ம நம்புறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த கதையும் நம்பணும். Because the same mentality set work. The PR machinery தான். அரசர்கள் அந்த காலத்துல இந்த புலவர்களை வச்சு பாடல் எழுத சொன்னாங்க. அது அந்த பாடல்களை முழுசா நம்பிடாதீங்க. Now you compare the past to today. The average middle class family today enjoys comforts that emperors like Ashoka, Augustus Caesar, Rajaraja Chola and Louis the XIV could never have imagined. அந்த காலத்து அரசர்களோட இந்த காலத்து சாதாரண middle class family lives in greater style and has more creature comforts. இப்போ நமக்கு எலக்ட்ரிசிட்டி இருக்கு, ஏர் கண்டிஷனிங் இருக்கு, ரெஃப்ரிஜரேஷன் இருக்கு, டெலிவிஷன் இருக்கு, கார் இருக்கு, ரயில்வேஸ் இருக்கு, ஏர் டிராவல் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, மொபைல் போன்ஸ் இருக்கு, இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேற வந்துருச்சு. அவங்களுக்கு என்ன இருந்தது? ஒரு மண்ணாங்கட்டி இருக்கல அந்த டைம்ல. We live longer, healthier lives with better education and greater opportunities than any previous generation. The past was also deeply unjust. Lot of social injustice எல்லாம் நடந்தது, உங்களுக்கு தெரியும். Slavery, untouchability, sati, child marriage, widow oppression, Devadasi system, public executions were common. Legal punishments were barbaric, imprisonment for small debts, amputation for petty crimes, and capital punishment for other crimes. While some of these social evils exist, they exist in a much diminished form today. Another reason why the past was far worse, it was an age of ignorance, superstition, and fear. While some of these beliefs were harmless, others were deadly and still linger in some pockets. They serve as a reminder of how perilous life could be when such beliefs were widespread. Let me share a few examples. மூட நம்பிக்கைகள் எவ்வளவு டேஞ்சரஸா இருக்குங்கிறதுக்கு சில உதாரணங்கள் நான் காட்டுறேன். இப்போ it may be in some isolated pockets, but ஒரு காலத்துல this was widespread. First Human sacrifices. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த அஸ்டெக்ஸ் ஆஃப் மெக்சிகோ, இவங்களுக்குள்ள ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. ஹியூமன் சாக்ரிஃபைஸ் நம்ம அப்பப்ப பண்ணாட்டி சூரியன் will not, sun will not rise அப்படின்னு. எந்த பைத்தியக்காரன் இந்த மூட நம்பிக்கை ஆரம்பிச்சு விட்டான்னு தெரியல. But the Aztecs of Mexico were periodically conducting human sacrifices. They thought அப்பதான் சன் will rise அப்படின்னு சொல்லி. நீங்க நினைப்பீங்க, சரி அஸ்டெக்ஸ் முட்டா பசங்களா இருப்பாங்க போலக்கு அப்படின்னு சொல்லி. You be surprised to know, இந்தியால இன்னைக்கு கூட, இன்னி தேதியில கூட ஹியூமன் சாக்ரிஃபைசஸ் நிறைய நடந்தது. This is not being reported. TV debate எல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க யாரும், but these things are happening. Shockingly, human sacrifices still occur in some parts of India, often on the misguided advice of a tantric to get wealth, health or a male child. எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும், என்ன பண்ணலாம்னு ஒரு தாந்திரிக் கிட்ட கேட்டான். அந்த முட்டாள் என்ன சொல்றான், நீங்க ஒரு ஹியூமன் சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க, ஆண் குழந்தை பிறக்கும். இல்லாட்டி எனக்கு பணம் வரணும், எனக்கு உடம்பு சரியில்லை, இதுக்கு தாந்திரிக் கிட்ட போனா இந்த மாதிரி லூஸ்தனமான ஐடியாஸ் தான் கொடுப்போம். Between 2014 and 2021, there were 103 documented cases of human sacrifices in India, with many likely going unreported. நிறைய இதுல சைல்டு மிஸ்ஸிங் அப்படின்னு இருக்கும். அது ஒரு ரொம்ப ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா it may be a human sacrifice case. So 103 is reported figure. Actual figure may be much more. Chhattisgarh reported the highest number, not surprising, tribal state. Second highest number is what is shocking. The second highest number is from Karnataka. Cases have been reported even from advanced states such as Tamil Nadu, Kerala and Delhi. இங்க பாத்தீங்கன்னா யூபி, டெல்லி, கேரளா, நான் ஒரு சாம்பிள் தான் கொடுத்துருக்கேன், நிறைய இருக்கு. Witch hunting, branding some individuals as witches and blaming them for crop failures, diseases, deaths and natural disasters was common across cultures. முந்தையெல்லாம் கிராப் ஃபெயிலியர் ஆச்சு, இல்லாட்டி ஒரு எபிடமிக் வந்துச்சு, இல்லாட்டி வேற ஏதாவது இது டூ மெனி டெத்ஸ் நடக்குது அப்படின்னா உடனே கிராமத்துல எவனோ ஒருத்தனை ஒரு ஆணையோ பெண்ணையோ பிடிச்சி இவன் தான் விச்சு, இல்லாட்டி இவன் தான் விச்சு, இவனால் தான் இது வந்துருச்சுன்னு சொல்லி அந்த ஆளை பலி கொடுப்பாங்க. From the 14th to 18th century, 40,000 to 1 lakh people, mostly women, were executed for witchcraft in Europe. But witch hunting still happens in India. நீங்க யூரோப்ல நின்று போச்சு, இந்தியால witch hunting இன்னும் நடந்துட்டு இருக்கு. The first article front line மேகசின்ல இப்போதான் ஜனவரில வந்தது. அதுல என்ன சொல்றேன்னா 2025ல கூட which hunting எல்லாம் நடந்துட்டு இருக்கு இந்தியால அப்படி. இந்த table between 10 and 2021, about 1500 people, mostly women from lower caste or with mental health issue, were killed after being accused of witchcraft. இந்த 11 இயர்ஸ்ல ஒரு 1500 பெண்மணிகள், மோஸ்ட்லி லோயர் காஸ்ட் பெண்மணிகள் ஆர் மென்டல் கேஸா இருந்தா அவங்கள விச்சன்னு சொல்லி 1500 பேர் கொன்னு இருக்கானுங்க நம்ம ஆளுங்க. Many others were tortured, forced to eat feces or exiled.
Next, rain making rituals. இது ஆஸ்திரேலியன் அபாரிஜின்ஸ் இந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆடினா மழை வரும்னு நினைக்கிறாங்க. டான்ஸ் ஆடினா எப்படி மழை வரும்? வராது. பட் அவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. Extremely silly rain making rituals are practiced globally. In the past, African kings were expected to make it rain or risk being killed. ஆப்பிரிக்கால அரசராக இருக்கிறது ரொம்ப ரிஸ்கி. மழை வராட்டி மக்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, நீ லாய்க்கு இல்லையா நீ அரசனா இருக்கிறதுக்குன்னு சொல்லி அவனை டிபோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இல்லை கொன்னுட்டு இருந்தானுங்க. இந்தியால இன்னும் ரெயின் மேக்கிங் ரிச்சுவல்ஸ் நடந்துட்டு இருக்கு. ரெயின் எதனால வருதுன்னு இவனுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா வருண யக்னா. ஒரு அண்டா தண்ணியில நீங்க உட்கார்ந்து 1000 வாட்டி வருண பகவானோட பேர் சொன்னா மழை வரும்னு நினைச்சிட்டு இருக்காங்க சில பேர். ரெண்டாவது ஃப்ராக் மேரேஜஸ். த்ரூ அவுட் இந்தியா இது நடக்குது. மழை வராட்டி 2 ஃப்ராக் கல்யாணம் பண்ணி விட்டா, தவளை கல்யாணம் பண்ணி விட்டா மழை வரும்னு நினைக்கிறாங்க. மூணாவது தெலுங்கானா இந்த மாதிரி ஆந்திரால எல்லாம் கிராமத்தாளுங்க, நம்ம கிருஷ்ணகிரிலயும் இப்படி பண்ணாங்க தமிழ்நாட்டுல கொஞ்ச நாளுக்கு வருஷத்துக்கு முன்னால. கிராமத்தாளுங்க அத்தனை பேரும் வில்லேஜை விட்டு காட்டுல கொஞ்ச நாள் 2 நாளுக்கு இருந்தா மழை வரும்னு ஒரு நினைப்பு. யூபியில விமன் நைட்ல நேக்கடா ப்ளோ பண்ணா மழை வரும்னு நினைக்கிறாங்க. இது எவன் இந்த ஐடியா கொடுத்தா தெரியல. இன்னொன்னு, குழந்தைங்க உடம்பு ஃபுல்லா மண்ணை கோட்டட் வித் மட் படுக்க வச்சா மழை வரும். இன்னொன்னு, சின்ன குழந்தைங்களை நேக்கடா பிச்சை கேட்க சொன்னா மழை வரும். இப்படியெல்லாம் இந்தியால நம்பிக்கை, மூட நம்பிக்கைகள் இருக்கு. ஸோ இதுல என்ன தெரியுது நமக்கு? Romanticising the past is dangerous. Past was great, நம்ம அந்த பாஸ்ட் வாஸ் not கிரேட்ங்கிறத நம்ம திருப்பி திருப்பி வலியுறுத்தணும். ஏன்னா நம்ம நடக்கிற மோஸ்ட் ஆஃப் the problems, நீங்க இந்த பிற்போக்குவாதிகளோட சிந்தனையே என்னன்னா, India was a great country in the past, or Arabia was a great country in the past, or some Italy was a great country in the past. இந்த பிற்போக்கு சிந்தனைகள்னால்தான் நமக்கு இந்த இதெல்லாம் வருது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்து.